சக்கரை கட்டி எங்க? எங்க சக்கரை கட்டி எங்க? சக்கரை கட்டி ரொம்ப தூங்கிட்டாங்களா? புள்ள தூங்கியா? என் செல்லம் ராஜா குட்டி எங்க? ராஜா குட்டி, என் சக்கரை வண்டு இது, என் வண்டா அது? என் கம்பளி பூச்சியா? ஆ, அது ஆறு விட்டு செல்லம். ஆ, தக்கா மயிலு. ஆ, வாலில் பேசுவீங்களா? என்ன சொல்கிறாங்களா அவங்க? செல்லக்குருவி அது, குருவி குஞ்சா அது? இது குருவி குஞ்சான் என்ன செய்கிறாங்க? இது குருவி வாய் என்ன செய்யுது? குருவி வாய் காட்டு. ஆ, குருவி வாய் தூங்கியா? என் பிள்ளை தூங்கியா? என் செல்ல வண்டா அது? ஆ, செல்ல வண்டு வாலில் பேசுவாங்களாம், ஏதாச்சும் சொல்லுவாங்களாம், வாலில் ஏதாச்சும் சொல்லுவாங்களாம், பதில் சொல்லுவாங்களா அவங்க? என் தங்கம், தங்க வண்டு, காரில் போகும்போது என்னடா அங்கே பாதி வழியில் உச்சா போகிறேன் நிப்பாட்டுங்க அது இதுன்னு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, என்ன மரியாதையாக வரமாட்டியா காரில் போனா? பாதி வழியில் போயிட்டு நான் இப்போ பாத்ரூம் போகிறேன், யூரின் போகிறேன் நிப்பாட்டுங்கன்னு காரை நிறுத்துறான். இவன் முகரக்கட்டைக்கு இதெல்லாம் பண்ணுறான். ஆ, இவனுக்காக ஒரு ஆளுன்னு காரை நிப்பாட்டிக்கிட்டு இவனை இறக்கி விட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இனிமேலாம் அவன் கூட வர்ற வேலை வச்சுக்காத, டார்ச்சர் கேஸ்.